Yes sir, what's the menu?
தம்பி, இட்லி சாம்பார், ஒரு வடை, ஒரு பொங்கல், 2 பிளேட் கொடு ராஜா.
Sorry sir, pizza only available. Idli vada sambar இல்ல.
இட்லி வடை சாம்பார் இல்லையா? You know, வேர்க்கடலை, வெள்ளாட்டுப்பால், இட்லி வடை சாம்பார் பொங்கல், இதெல்லாம் தான் இந்தியன் கல்ச்சர் ஃபுட். இது கூட இல்லாம இந்தியன் கல்ச்சரை ஸ்பாயில் பண்ணி வைக்க போட்டிருக்கே.
நீ கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா? சாரிமா, 2 pizza.
Thank you ma'am.
One more please aunty.
No no no, heavy ஆயிடும், டைம் ஆச்சு.
Aunty please aunty, one more aunty.
சொன்னா கேட்கணும், கிளம்பு.
என்ன நீ நல்லா இருக்குன்னு தானே வாங்கி தர சொல்றேன், ரொம்ப தான் மிரட்டுறியே. நீ ஏன் சம்பாதிக்கிற? எங்க டாடி தானே சம்பாதிக்கிறாரு. I don't like it.
Shoe, ஏண்டி ஏண்டி கத்துற?
நீ எனக்கு வாங்கி கொடுக்கலனா அப்படிதான் கத்துவேன்.
அங்க என்ன லுக் விட்டுட்டு இருக்க?
சி, சந்துருவோட லவர் அவங்க.
One more pizza.
ஒரு நிமிஷம், சந்துருக்கு ஃபோன் பண்ணிட்டு வந்துடுறேன். மம்மி, ஒரு குட் நியூஸ். உன்னோட 50 kg flower bouquet இருக்கே, அது இப்ப என் பாயிண்ட் ஆஃப் இருக்கு.
50 kg flower bouquet இவன் பாயிண்ட் ஆஃப் வியூ இல்லையா?
ஃபேமிலி ப்ராப்பர்ட்டி எதுவுமே இல்லாம ஒரு ஸ்மால் கிட்டோட அண்ணா நகர் பீஸால உட்காந்து அலோனா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. இமிடியேட்டா கிளம்பி வா.
டேய், சும்மா யாரையாவது பார்த்துட்டு உளறாத.
என் ஐ ஷார்ப்ப பத்தி உனக்கு தெரியாது, பெர்ஃபெக்ட்டா இருக்கும். உனக்கு என் மேல் நம்பிக்கை இல்லைன்னா போன அவங்க கிட்ட கொடுக்குறேன், நீ பேசுறியா?
டேய் டேய் டேய், அவசரப்பட்டு போனை கொடுத்துறாத. இப்போ பக்கத்துல ஒரு ஸ்மால் கிட் இருக்குன்னு சொன்னியே, ஸ்மால் கிட் இல்லடா, குடிச்சதான். இப்போ நீ எதாவது சொல்லிட்ட அப்புறம் என் லவ்ஸை கொண்டு போய் அவங்க வீட்டுல சொல்லிடும். என் மச்சான், என் லவ்வோட லைஃப் உன் கையில தான்டா இருக்கு. Please.
Excuse me.
Yes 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 yes.
Aunty aunty, 30 kgல ஒரு எலும்பு கூடு ஃபோன் பண்ணுது, காமெடியால.
Okay Chandru. Chandru okay Chandru.
Aunty, dinosaurs இருக்கிற மாதிரி இருக்குல்ல?
என் பேரை சொல்லி குழப்பிட்டு இருக்கானே.
Thank you.
Okay okay Chandru, okay okay Chandru. ஒவ்வொரு தடவையும் உன் பேரை சொல்றப்பெல்லாம் ஒரே சிரிப்பு.
என் லவ் டீப்பா புரிஞ்சுட்ட ஒரே ஃப்ரெண்டு நீ தான்டா. அப்படியே கண்டினியூ பண்ணு. இப்போ போன் கட் பண்ணு. பாசிபிள்டா.
ஓய்,
இதுக்குதான் உங்க ரெண்டு பேருக்கு நான் இன்ட்ரடியூஸ் பண்ண வச்சிருந்தேன். இப்போ இந்த ஃபங்க்ஷன் கூட்டிட்டு வா, அந்த ஃபங்க்ஷன் கூட்டிட்டு வா, தொந்தரவு பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ என்ன, உங்களுக்கு வேலண்டைன்ஸ் டே பார்ட்டி செலிப்ரேட் பண்ணணும், அவ்வளவுதானே?
ஆமா.
அந்த பார்ட்டி நானே கொடுக்குறேன்டா. ஆனா வர மாட்டா, வரவே மாட்டா.
டே டே, வேலண்டைன்ஸ் டேங்கிறது சனி கிரகத்து மனுஷனும் செவ்வாய் கிரகத்து மனுஷனும் நேருக்கு நேரா பேசிக்கிறது இல்லடா. மனசும் மனசும் ஸ்ட்ரைட்டா மீட் பண்ணிக்கிறதுடா. இங்க பாரு மாமா, அன்னைக்கு நமக்குன்னு ஒரு பார்ட்டி இல்லைன்னா ஏதாவது ஒரு பார்ட்டி ஹையர் கூட்டு வந்து அதை மீட் பண்ணியே தீரணும்டா. அப்படிப்பட்ட ஃபங்க்ஷனை செலிப்ரேட் பண்ணாம மிஸ் பண்ணா எப்படிடா?
டேய், அவ ஃபேமிலி பத்தி எதுவும் தெரியாம பேசிட்டு இருக்கீங்கடா. அவங்க ஃபேமிலி ஒரு மிலிட்டரி கேம்ப் மாதிரிடா. அவளால் தாண்டி வெளில வர முடியாது. ஏன்டா புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்கீங்க?
மாமே, வருஷத்துல 364 நாள் உன் லவ்வரை மீட் பண்றியோ பண்ணலையோ அதை பத்தி பிரச்சனையே இல்ல. ஒரே ஒரு நாள் வேலன்ஸ் டே அன்னைக்கு லவ்வரை மீட் பண்ணி ஆகணும். அப்படின்னு லவ் பண்றதுக்கு அர்த்தமே இல்ல. அதுவும் ஒரு 50 kg flower பொக்கையை வச்சுக்கிட்டு போடாட்டே.
டே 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 டே, ஏன்டா விவரம் புரியாம பேசிட்டு இருக்கீங்க? அவளோட சேர்ந்து எனக்கு செலிப்ரேட் பண்ண ஆசையா இருக்காதா? ஆனா அவளை மீட் பண்ண முடியாதடா.
ஏய் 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 மாமா, இப்படி அப்செட் ஆவன்னு தெரிஞ்சிருந்தா நாங்க அவங்க போன் நம்பரை கொடு, நாங்க பேசியே கரெக்ட் பண்றோம் பார்.
நானே அப்செட்டா உட்காந்துருக்கேன்.
Phone number, phone number, phone number மட்டும் கூட எப்படி பிக்கப் பண்றோம்னு.
இல்ல cell number, fax number இருந்தா கொடு. கொடு. எங்க பாரு போறான புடா.
டேய் டேய், போன் நம்பர் சொல்லாம இப்படி புடிங்கிட்டு வந்தா என்னடா அர்த்தம்?
டேய் டேய் டேய், ஏன்டா இப்படி டார்ச்சர் பண்றீங்க? இப்போ நான் அந்த பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி அந்த பொண்ணு ஃபோன் எடுக்காம வேற யாராவது ஃபோன் எடுத்தாங்கன்னா எனக்கு வேலண்டைன்ஸ் டே இல்லடா, வெட்டிங் டேன்னு ஒண்ணு எல்லாம் போயிடும்டா. அது உங்களுக்கு வேணுமா?
ஏய், இந்த கதையெல்லாம் இங்க வேண்டாம். போன் நம்பர் கூட நாங்க பேசிக்கிறோம்.
ஏன்னா நான் சொன்னா நீங்க கேட்க மாட்டீங்களா?
ஏன் நாங்க சொன்னா நீ கேட்க மாட்டியா?
ஏன் நாங்க சொன்னா நீ கேட்க மாட்டியா?
சரி வேணா ஒண்ணு பண்றேன். இனி சாயந்தரம் அவளை மீட் பண்ணி அவகிட்ட டைரக்டாவே
இந்த மாதிரி கதை நான் நிறைய கேட்டிருக்கேன் மாமு. போன் நம்பரை சொல்லு, நம்பர் கொடு, நம்பர்.
சொல்லு, சீக்கிரம் சொல்லு.
தள்ளு தள்ளுடா, நானே பேசுறேன், கொஞ்சம் ஓரமா நில்லு.
என்ன? எதுக்கு?
ஹலோ.
மறுபடியும் நான் தாம்மா.
டேய், மறுபடியும் மறுபடியும் அம்மா அம்மான்னு என்ன அசிங்கப்படுத்தாதனே.
இன்னைக்கு ஈவினிங் வேலண்டைன்ஸ் டே ஃபங்க்ஷனா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கணும்னு என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஃபீல் பண்றாங்க.
நாம ரெண்டு பேரும் சேர நினைக்கிறதே தப்பு. இதுல சேர்ந்து பார்ட்டி வேற கொடுக்குறேங்கிற விட்டா என்ன வச்சு மதர்ஸ் டே கொண்டாடுவ போல் இருக்கே.
இதே தாம்மா நானும் அவங்க கிட்ட சொல்லி சொல்லி பாக்குறேன், கேட்கவே மாட்டேங்கிறாங்க.
பூ வைக்கிறவன் தானே ரொம்ப சாஃப்டா இருப்பான்னு நினைச்சு நீ என்ன வேற மாதிரி டீல் பண்ணிட்டு இருக்கே. என்னுடைய பிரிவியஸ் தொழில் தெரியாத மேன் உனக்கு. நான் குவாரியில பாவம் வச்சுட்டு இருந்தவன் மகனை பீஸ் பீஸ் ஆகிடுவேன்.
சரி விடு, நீ என்ன பண்ற, ஒரு ஹாஃப் அன் அவர் வந்துரு போயிடு.
வர்றேன் மேன், வர்றேன். எங்க வர்றோம்?
நம்ம ரஹத் பிளாசால அங்க.
அன்னைக்கு எல்லாத்துக்கும் காதலர் தினம், உனக்கு கருமாதி தினம். மகனை பெரிய கண்ணோட வர்றேன்.
டேய் சுரேஷ், பொண்ணு பார்க்க போனப்ப சொந்தக்காரங்க யாரும் வரலன்னு கவலைப்படாத. உன் கல்யாணத்துக்கு என் சொந்தம் அவன் சொந்தம் எல்லார் சொந்தத்தையும் கொண்டு போய் பொண்ணு வீட்டுக்காரனை மிரட்டிடலாம்.
ஏய், ஏன் சொந்தம் ஓகே, உனக்கு எதுடா சொந்தம்?
என் பாட்டி சைடுல வரும், அதை பார்த்து நீ அலற போற பாரு.
அலார போறனா? ஏன் எல்லாம் ஆதிவாசிகளா?
Hi guys.
Hi.
Hi Suresh, நீ ஊர்லயா இருக்க? ஏன்டா இவன் நேத்து பார்ட்டி இன்வைட் பண்ணல?
சாரி மாமா, நேத்து இவன் நம்மள மிஸ் பண்ணிட்டான், நம்ம இவனை மிஸ் பண்ணிட்டோம்.
என்னடா சொல்ற? சொல்றத ஒழுங்கா சொல்ற.
அது ஒண்ணும் இல்ல, நம்ம எல்லாம் பாட்டிக்கு போயிருந்தோமா, இவன் மட்டும் தனியா பொண்ணு பார்க்க போயிருக்கான். அங்க மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்பட்டான்.
அடடடடா, தெரிஞ்சுதா பொண்ணு வீட்டுல ஏகப்பட்ட கலாட்டா பண்ணிருக்கலாமே. பரவாயில்ல, கல்யாணத்துல வச்சுப்போம்.
கல்யாணத்துக்கு வரது அப்புறம் இருக்கட்டும், வர புதன்கிழமை நிச்சயதார்த்தம் வச்சிருக்கேன், எல்லாரும் வந்துடுறீங்க.
என்னடா பேசுற? உன்னோட நிச்சயதார்த்தத்துல நாங்க தானே முன்னாடி நிப்போம்.
அது மட்டும் இல்ல மாம்ஸ், அவன் பார்ட்டி, என் பார்ட்டி, இவன் பார்ட்டி எல்லாம் பேரா வந்து இறங்கி சும்மா கலகல கலகலன்னு ஆக்கிடுவோம்.
டே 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 டே, உன் பாட்டி அவன் பாட்டி வரைக்கும் கமிட் பண்ணிக்கோ.
ஏன்
எப்படி என் பெர்மிஷன் இல்லாம என் பாட்டியை கமிட் பண்ணுவீங்க?
இவன் இப்படி தாண்டா, அந்த பொண்ணை பத்தி எப்ப பேசினாலும் டென்ஷன் ஆகுறான். அந்த பொண்ணு வர்றதுனால உனக்கு என்ன ப்ராப்ளம்?
டே, எத்தனை தடவை சொல்றது, புரிஞ்சுக்க மாட்டீங்க. அவளோட ஃபேமிலி ஒரு மிலிட்டரி ஃபேமிலி மாதிரிடா. அவளால அடிக்கடி பார்டர் தாண்டி வர முடியாது.
எனக்குன்னு யாரா இருக்கா? நீங்க எல்லாரும் தான் வரணும்.
ஏய் சரிடா, ஃபோன் பண்றேன்.
ஹலோ.
மறுபடியும் நான் தாம்மா.
அன்னைக்கே நீ காதலர் இருந்தப்ப எஸ்கேப் ஆகி ஓடிட்டே. இனிமே உன்னை வெளியில விட்டு வைக்க கூடாது.
தெரியுமா, நீ டென்ஷன் ஆவன்னு தெரியும்.
டேய், 1000 லைட்ல எஸ்ஐ இருக்காரே தறிகாச்சலம், அவருடைய டியர் மோஸ்ட் ஃப்ரெண்ட். சொன்னேன், உள்ள வச்சு தட்டு தட்டுன்னு தட்டிட்டு வர நான் சென்ஸ்.
நீ எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணி இந்த நிச்சயத்தை வர முடியும் பாரு.
இப்படி கூப்பிட்டா அவங்க வர்றதுக்கு 40 வருஷம் ஆகும்டா.
ஹலோ, நான் தாங்க உங்க ஆளுடைய ஃப்ரெண்டு வெங்கி பேசுறேன். ஒன்னும் இல்ல, எங்க குரூப்ல ஒருத்தருக்கு பெட்ரோத்தல் ஃபங்க்ஷன், அதை நீங்க தாங்க முன்னாடி நின்று நடத்தி கொடுக்கணும். பை the by, நீங்க தான் சீஃப் கெஸ்ட்னு வைங்களேன்.
இனிமேல் எவனாவது போன் பண்ணி டார்ச்சர் பண்ணீங்க மொத்த பேரையும் முடிச்சு குண்டாசுல உள்ள வச்சிருவேன். வேணா போனேன். நான்சென்ஸ்.
என்னடாச்சு?
அவங்க அண்ணன் மிரட்டுறான்டா.
லைனை கட் பண்றான்.
அவன் ஏற்கனவே கட் பண்ணிட்டான்டா.
இவ்வளவு திட்டும் கண்டினியூவா போன் பண்ணிட்டு இருக்கானே, எவனோ பக்கத்துல தான் இருக்கான். அதான் சொந்தூர் இருக்கும்போது போன் பண்றதில்லை. அவன் வெளியே போன உடனே
டென்ஷன் ஆகுது டார்லிங்.
ஏய் பெஜரா போன் வைக்கிறான். ஏய் ராஜபாண்டி, வாய்ஸ மாத்தி பேசி எனக்கு டார்ச்சர் கொடுக்குறே, உனக்கு வாய்ஸ் இல்லாம பண்றமா.
கட் ஆயிருச்சே.
ஏய் Rajapandi, come out come out.
Hey hey hey,
அடச்சி, உனக்கு வெள்ளக்காரங்க என்ன படம் ஹாய் சொல்றேன், ஹாய் பையா என்ன லவ் பண்ற நீ?
ஏ நான் லவ் பண்ண கூடாதா?
நீ லவ் பண்ணி நாசமா போ. உன்னை விட வயசு ஜாஸ்தி இருந்தாலும் பொம்பளை லவ் பண்ணு, ஆம்பளை லவ் பண்ணி ஏன் அசிங்கப்படுத்துற?
நீங்க அந்த மேட்டுக்கு வரீங்களா?
அந்த மேட்டர்னா அப்ப நீ டோட்டலா பிளான் பண்ணி தான் வேலை செய்யற.
நான் ஏன் பிளான் பண்ணணும்? வயசு ஆம்பளை, ஆனா பொம்பளை.
ஸ்டூபிட். நீ டெலிபோன்ல பேசுறது, பழகுறது, கூத்தடிக்கிறது எல்லாமே ஆம்பளை மேன்.
நான் பேசுனது பழகுனது எல்லாம் பொம்பளை பூக்கடை.
ஐயோ, நான் வச்சிருக்கிறது சாதாரண பூக்கடை இல்லைன்னு இவனுக்கு புரிய வைக்க முடியல. இவன் பேசுறது பொம்பளை இல்லைன்னு எப்படி புரிய வைக்கிறது? டேய், நெக்ஸ்ட் டைம் போன் பண்ண I kill you.
நீ கிளவியா? நான் கிள மாட்டேனா? நான் ஏஞ்சல லவ் பண்ணா இது ஏன் டென்ஷன் ஆகுறான்? பொம்பளை கிடைக்கலன்னு பொறாம.
வணக்கம்ங்க.
யாரு, எங்க இருந்து வர்றீங்க?
பொண்ணோட சித்தப்பண்ணா இங்கிருந்து தான் வர்றேன்.
நல்ல வேளை.
வணக்கங்க.
வணக்கங்க.
அவங்க நல்லா இருக்காங்க.
யாரு?
உங்க சொந்தக்காரர் லாரியில வர்றாங்களா?
இல்ல, மொத்த சொந்தமே இவ்வளவுதான்.
நான் கொஞ்சம் அதிகமா எதிர்பார்த்தேங்க.
தப்பு இல்ல, முதல்ல பொண்ணை போய் கூட்டுவாங்க.
பொண்ணா? பொண்ணை டெக்கரேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. காலையில இருந்து நாலஞ்சு மேக்கப் காரிக்கு வந்து மாவு எடுத்து மூஞ்சியில அப்படியே டெக்கரேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பொண்ணு எப்படி இருக்குது என்னமோ தெரியலீங்க. நான் போய் பார்த்துட்டு வரேனுங்க.
மாமா, நீ பொண்ணை பாத்திருக்கியா?
என்னடா டவுட் கிளப்புற?
அப்புறம் டவுட்டை கிளப்பாம என்ன பண்றது? இப்ப வந்துட்டு போனானே டெக்கரேஷன் பார்ட்டி, அவன் டவுட்டை கிளப்பி விட்டு போயிட்டான். நீ பொண்ணை பாத்திருக்கியா?
அன்னைக்கு பொண்ணு பார்க்க வந்தேன்ல, அப்ப அவ காஃபி எடுத்துட்டு வரும்போது அவ காலை பார்த்தேன்.
ம். ஆ
காஃபி நீட்டும் போது அவ கையை பார்த்தேன்.
ஆ ஆ.
She looks very smart. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
மாமே, இது ரிஸ்க்டா. இந்த மாதிரி பாட்டு பாட்டா பார்த்துட்டு மனவரல ஸ்பாட்லயே மயக்கம் போட்டு விழுந்தவனுங்க ஏகப்பட்ட பேர் இருக்கானுங்க. அந்த லிஸ்ட்ல நீயும் சேர்ந்துடாத.
எதுக்கு மாமா ரிஸ்க்? பொண்ணை நேர்லயே பாத்துருவோம். ஏய், என்ன சூலமங்கலம் சகோதரிகள் மாதிரி கச்சேரி பண்றதுக்காக வந்திருக்கீங்க? பொண்ணை நேர்ல போய் பார்த்துட்டு வாமா.
ஏய், உனக்கு தெரியா சொல்லுமாப்பா?
பாத்தியா பிஃபோர் மேரேஜ் எஃபெக்ட?
நாங்களே டெட் பாடி கண்டிஷன்ல இருக்கிறோம். ஒரு வார்டு பாயை கூப்பிட்டு கேட்டா கூட ஒரு டீ வாங்கி குடுறான்னு உனக்கு என்ன அவசியமானு கேக்குறான். நீ என்னடானா கிளுகிளுப்பா வந்து இறங்கி இருக்கிற.
பேசாத, நீ பேசாத. ஷாருக் கான் படம் ரிலீஸ் ஆகி 2 நாள் ஆகுது.
கோவிந்தா படம் ரிலீஸ் ஆகி 2 ஷோ முடிஞ்சிருச்சு. உங்களுக்காக நாங்க பார்க்காம இருக்கோம் தெரியுமா?
எங்களையே கோவிந்தா சொல்லி தூக்கிடுவாங்களோன்னு நாங்க பயந்து போயிருக்கோம். நீ கோவிந்தா படம் பாக்கலங்கிற ஃபீலிங்ல இருக்க. நல்லா இருக்குடி.
சிஸ்டர், பிளாஸ்டர் அப்புறம் போட்டுக்கலாம், கொஞ்சம் பேச விடுங்க. போங்க மாமே.
என்ன தானடா கூப்பிட்ட?
ஆமாடா, இவளுகளை கல்யாணம் பண்ணோம், நம்ம லைஃப் பிரைட்டா இருக்கும். வா சந்துரு.
யாரு?
ஏய், எங்களுக்கு தான் டீ வாங்கி தரல, சந்துருக்காவது டீ வாங்கிட்டு வா போ.
கூட நீயும் போடி, விட்டா அவ ஷாருக் கான் படத்துக்கு போயிருவா.
ஏன் மாமு, கொஞ்சம் முன்னாடியே வந்து எங்களை பார்க்கணும்னு உனக்கு தோணலையா?
டேய், நான் அப்பவே வந்துட்டேன்டா.
கீழே லேடி டாக்டர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தியா?
இல்லடா, அந்த பொண்ணு இங்க அட்மிட் பண்ணிருக்காங்க, அவங்கள பார்த்தேன்.
அந்த பொண்ணை பார்க்க நீ இருக்க, எங்க ரெண்டு பேரை பார்க்க அவங்க அண்ணன் இருக்கான்.
ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்கடா, காயத்ரி அந்த பொண்ணு ஃப்ரெண்ட்ஸ்னு இங்க வந்தப்பறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். நடந்த குழப்பத்துக்குலாம் நான் தான் காரணம்னு நானே போய் சொல்றதோட அது காயத்ரி மூலமா சொன்னா இன்னும் பெட்டரா இருக்கும் நான் ஃபீல் பண்றேன். உங்களை பார்த்து தான் உங்க கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களே. நான் போய் காயத்ரி மீட் பண்ணிட்டு வந்துடுறேன். ஓகே, டேக் கேர்டா, பாய். முருகா, நீ பண்றது உனக்கு நியாயமா இருக்கா? நான் உங்ககிட்ட என்ன கேட்டேன், நீ என்ன பண்ணி வச்சிருக்க? வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிறதுக்காக லவ் பண்ண ஒரு பொண்ணு கேட்டேன், அவ்வளவுதான். அது உனக்கு பிடிக்கலன்னா உனக்கு அந்த பாக்கியமே இல்லடா. என் அண்ணன் விநாயகர் மாதிரி நீயும் வேடிக்கை பார்த்துட்டு சொல்லியிருந்தா நான் சும்மா இருந்திருப்பேன்ல. அதுக்கே இவ்வளவு பெரிய பிரச்சனை கொண்டாந்து விட்ட.
டேய், இது ரொம்ப டூ மச்டா. ஏதோ அவர் தப்பு பண்ண மாதிரி அவரை கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்க.
அவரை சொன்னா பரவாயில்ல, அவங்க அண்ணன் ஜெத்துல இருக்கிறான், குடும்பமே கோச்சுக்கு போகுது பாரு.
டேய், இது எனக்கு அவருக்கு இருக்கிற பர்சனல் விஷயம், டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. முருகா, உன் பவரை நீ எப்படி யூஸ் பண்ணு எனக்கு தெரியாது. ஆனா அந்த பொண்ணோட வாழ்க்கை டிஸ்டர்ப் ஆனதுக்கு நான் காரணம் இல்லைன்னு நீ தான் அந்த குடும்பத்தை எப்படியாவது சொல்லணும். நான் உன்னதாப்பா நம்பி இருக்கேன்.
அரகர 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 அரகர, இதை கொஞ்சம் புடி.
எது?
அரகர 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 அரகர.
அறுபடை முருகன் 6 பேருக்கு கேட்கறமா, ஏன்டா அப்படி அரகரா போடுற?
ஏ முருகன் நாரோர போற உனக்கு முடியும்.
மாமு, டென்ஷன் ஆகாத, நீ முருகர்ட்ட கண்ணி பண்ணு, நாங்க இந்த அரோகரா பார்ட்டியை கவனிச்சுக்கிறோம். அரோகரா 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 அரோகரா.
டிஸ்டர்ப் பண்றாங்களே முருகா, ஏன் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்கணும்? ப்ளீஸ் கொஞ்சம் யோசனை பண்ணு.
அரோகரா அரோகரா.
ஏன் வாய் ஏன் முருகன் நாரோர போற உனக்கு நீ பழத்தை கொண்டாயா?
யோ, ஓ வாய் தான் ஓ முருகன் தான், நீ தான் அரோகரான்னு சொல்ற, இல்லன்னு சொல்லல. இது எதுக்கு?
ஞானப்பழம்.
டேய் பண்ணாட, 10 பைசா கொடுத்து பப்பாளி பழம் வாங்கிட்டு வந்துட்டு பரமசிவம் பையனை கன்ஃபியூஸ் பண்ணலாம் பாக்குறியா?
லுக் here, உள்ள இருக்கிறவர் ஏற்கனவே டென்ஷன் பார்ட்டி, பணம் கிடைக்கலங்கிறதுக்காக இன்னொரு தடவை கோஸ்ட் போயிட்டாருன்னா உட்கார்றதுக்கு மலை எங்க இருக்கு?
பள்ளியை பாக பிரிவினை பண்ணலாம் பாக்குறியா?
கோ கோ நிக்காம கோ.
அரகர அரகர.
சவுண்ட் கொடுக்காத. மாமா, இங்க பாரு, டெக்கரேஷன் பார்ட்டி வருது.
ஸ்வேதாவுக்கு நல்லபடியா கல்யாணம் அமைஞ்சா உன் முதுகுல அழகு குத்தி தேர் இழுக்கிறதா நான் வேண்டிக்கு போறேன்.
நான் ஏற்கனவே வேண்டிக்கிட்டேன்.
என்னன்னு?
ஸ்வேதாவுக்கு நல்ல மாப்பிள்ளை கிடைச்சா 7 அடி நீளத்துல வேல் செஞ்சு ஓ நாக்கில குத்துறதா.
ஏன் கடப்பாறை குத்துறதா வேண்டிக்க வேண்டியதானே?
அது அடுத்தது.
இவன் எங்கடா இங்க வந்தான்? சந்துரு மாட்டிக்குவானே.
அவன் எப்படிடா மாட்டுவான்? அவனைத்தான் அவங்களுக்கு தெரியாத, நம்மளைத்தான் அவங்களுக்கு தெரியும். நாம எப்படிடா தப்பிக்கிறது?
ஏன்
முருகா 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 முருகா.
தப்பிச்ச முருகா, தப்பிச்ச.
ஏனுங்க
என்ன முருகா
நெத்தியில வைக்க வேண்டிய திருநூறு முகம் பூரா பூசிட்டு வர்றீங்களே, என்ன விசேஷமுங்க?
அது ஒண்ணும் இல்ல, மூஞ்சில துணூறு பூச்சிக்கிட்டு மனசுல உள்ள குறைய முருகன் கிட்ட சொன்னா அவர் தீர்த்து வைப்பார்.
நேசமாலுமா?
அப்படின்னு 10ஆம் நூற்றாண்டுல பழனிமலை சித்தர் சொல்லியிருக்கார் முருகா.
அப்படியா?
வர முருகா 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 முருகா.
வர்றோம் முருகா. முருகா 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 முருகா. டேய், நம்ம பார்ட்டியுடைய பார்ட்டி வருதுடா.
இன்னும் என்ன பாட்டியோட பாட்டி
டேய், இதை விட்டு அந்த 50 kg flower கேட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு நம்ம சந்துருவுக்கு வாய்ப்பே கிடைக்காது.
உள்ளதான் அந்த டெக்கரேட் பாட்டி இருக்கானே.
அவன் கிடக்கிறான் விடு, கிளம்பு. மாமு மாமு,
மாமே மாமே,
யார் நீங்க?
நன்றாக என்னை பார். உன் சட்டையை போட்டு வந்த பிறகும் அடையாளம் தெரியவில்லை.
என்னடாச்சு?
இது ஒண்ணும் இல்ல, உன் பார்ட்டியுடைய ஃபேமிலி ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் வந்துகிட்டு இருக்கு.
அவங்க கிட்ட தப்பிக்கிறதுக்கு தான் இந்த மாஸ்க்.
ஃபேமிலி ப்ராப்பர்ட்டிஸ் மட்டும் வரல, கூடவே உன் 50 kg flower bouquet வந்துகிட்டு இருக்கு.
என்னடா சொல்றீங்க?
டேய், இது வரைக்கும் போன்ல பேசுனதெல்லாம் போதும். ஸ்ட்ரைட்டா போய் ஆளுகிட்ட நடந்ததுக்கெல்லாம் சேர்த்து மொத்தமா ஒரு சாரி சொல்லி.
டேய், எப்படிடா நான் போய் முன்னாடி
அது ஒண்ணு இல்ல மாமே, இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி
இந்த மாதிரி இந்த மாதிரி ஆயிப்போச்சு, அதனால இந்த மாதிரி இந்த மாதிரி நின்னு போச்சு.
இந்த மாதிரி இந்த மாதிரி பிரச்சனை, இந்த மாதிரி இந்த மாதிரி போய் சொல்லிடு.
இந்த மாதிரி இந்த மாதிரி சொல்ல அவன் அந்த மாதிரி அந்த மாதிரி புரிஞ்சுட்டானா? வேண்டாம், நானே போய் சொல்லிக்கிறேன்.
என் பிள்ளைக்கு நல்ல மாப்பிள்ளையா கிடைக்கணும், என் பிள்ளைக்கு நல்ல மாப்பிள்ளையா கிடைக்கும். அம்மணி பயப்படாத அம்மணி, நான் உன் சித்தப்பன் தான்.
என்ன சித்தப்பா வேஷம்?
வேஷம் இல்ல அம்மணி, வேண்டுதல. முகத்தை நிறைய திருநூறை பூசிட்டு இந்த கோயில்ல மனசுல இருக்கிற குறைய வேண்டிக்கிட்டோம்னா நிறைவேறுமா, முருகன் நிறைவேற்றி வைப்பானா. அது எனக்கு கூட முதல்ல தெரியாது கண்ணு, இங்க இருக்கிற ஒரு புத்தர் தான் சொன்னார்.
டேய், புத்தர் இல்லடா, சித்தரு.
ஏதோ ஒரு தர் சொன்னார்ல.
இல்ல சித்தப்பா, இந்த கோயில் அப்படியெல்லாம் இல்ல.
என்ன இல்லங்கிற, அழகா மூஞ்சில திருநூறு பூசிட்டு அரகரான்னு சொல்லிட்டு போறானுங்க பாரு. இங்க பாரு, உன் மனசு நிறைய பிரச்சனைகளை வச்சிருக்கிற, பிரச்சனையெல்லாம் மறந்துட்டு கண்ணை மூடி நில்லு. உன் மனசை புரிஞ்சுக்கிட்டோம் முன்னால வந்து நிப்பேன். சித்தப்பன் சொல்ற கண்ணை மூடு. அடா நல்லா கண்ணை மூடு. வேண்டிக்கலாமா?
அரகரா.
மாமே, டெக்கரேஷன் பார்ட்டி நம்மள மாதிரியே ஃபேமிலியோட மூஞ்சில பூச்சிருக்கானுவே.
இந்த சித்தன் சொன்னதை அந்த பித்தன் ஃபேமிலி நம்பிருச்சு.